தர்மபுரியில இன்று பாட்டாளி மக்கள் கட்சியின் பொதுக்குழு கூட்டமானது நடந்தது. இந்த கூட்டத்துல மருத்துவர் ராமதாஸ் ஐயா அவர்கள் தேர்தல் பிரச்சாரம், தேர்தல் கூட்டணி பத்தி பேசுவாரு அப்படின்னு சொல்லி எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு நிலையில ஒரு மிக முக்கியமான மாற்றத்தை அவரு இந்த பொதுக்குழுவுல அறிவிச்சாரு. கடந்த ஒரு சில மாதங்களாவே மருத்துவர் ராமதாஸ் ஐயா அவர்களுக்கும் அவருடைய மகன் மற்றும் கட்சியின் செயல் தலைவராய் இருந்து வந்த anbumani ramadoss ஐயா அவர்களுக்கும் இடையே கருத்து வேறுபாடானது இருந்து வந்தது. இந்த ஒரு சூழ்நிலையில கட்சியின் செயல் தலைவராய் இருந்த anbumani ramadoss ஐயா அவர்களை அந்த பதவியிலிருந்து நீக்கிட்டு அவருடைய மூத்த மகளான ஸ்ரீகாந்தி பரசுராமனை கட்சியின் செயல் தலைவரா இன்னைக்கு அவர் ஆக்கியிருக்காரு. ரீசெண்டா ராமதாஸ் ஐயா அவர்கள் அவருடைய மகனான anbumani ramadoss ஐயா அவர்களுக்கு ஒரு நோட்டீஸ் ஒண்ணு கொடுத்திருந்தாங்க. அந்த நோட்டீஸ்ல கிட்டத்தட்ட ஒரு பதினாறு கம்ப்ளைண்ட் அவங்க சொல்லியிருந்தாங்க. இந்த கம்ப்ளைண்ட்டுக்கெல்லாம் நீங்க ஒரு குறுகிய காலத்துக்குள்ள பதில் அளிக்கணும் அப்படின்னு சொல்லி அதுல குறிப்பிடப்பட்டிருந்தது. ஆனா anbumani ramadoss அவர்கள் பக்கத்துல இருந்து எந்த ஒரு பதிலும் இந்த நோட்டீஸ்க்கு அவங்க கொடுக்காதனாலயோ என்னமோ இப்ப கட்சியின் செயல் தலைவரை ராமதாஸ் ஐயா அவர்கள் மாற்றியிருக்காரு. இந்த பொதுக்கூட்டத்துல கட்சியின் அடுத்த செயல் தலைவர் யாரு அப்படின்னு அவர் கை காட்டினதோட மட்டும் இல்லாம கட்சியுடைய யூத் பிரசிடென்ட் யாரு அப்படின்னும் சொல்லியிருக்காரு. இன்றிலிருந்து கட்சியின் யூத் விங் பிரசிடென்டா ஜி கே எம் தமிழ்குமரன் அவர்கள் இருப்பாரு அப்படின்றதையும் அவர் சொல்லியிருக்காரு. இந்த மாற்றம் குறித்து பத்திரிகையாளர்கள் anbumani ramadoss அவர்களிடம் கேட்கும்போது, இது எங்க கட்சியுடைய உள் விவகாரம், இதுல நான் எதுவும் சொல்றதுக்கு இல்லை அப்படின்னு சொல்லி அவரு பொலைட்டா ரிப்ளை பண்ணி முடிச்சிட்டாரு. கட்சியின் புதிய செயல் தலைவர் மற்றும் ராமதாஸ் ஐயா அவர்களுடைய மூத்த மகளான ஸ்ரீகாந்தி பரசுராமன் அவர்களிடம் இந்த பதவி குறித்து நீங்க என்ன சொல்றீங்க அப்படின்னு கேட்கும்போது, இந்த பதவி எனக்கு எதிர்பார்க்காம வந்த ஒரு விஷயம், அதனால நான் எவ்வளவு சிறப்பா செயல்பட முடியுமோ செயல்படுவேன், என் தந்தையின் ஆசையையும் நான் நிறைவேற்றுவேன் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க. ராமதாஸ் ஐயா அவர்களை பொறுத்தவரையில இந்த மாற்றமானது தேவையானது, என் மகள் கட்சியையும் வளர்ப்பால் என்னையும் பாதுகாப்பாள் அப்படின்ற மாதிரி சொல்லி முடிச்சிருக்காரு. சோ கூடிய விரைவில் இவங்க தேர்தல் பிரச்சாரத்தையும் தேர்தல் கூட்டணி பத்தியும் பேச்சுவார்த்தை நடத்துவாங்க அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கலாம். இன்று பத்திரிகையாளர்கள் ராமதாஸ் ஐயா கிட்ட நீங்க எந்த கூட்டணியில போக போறீங்க அப்படின்னு கேட்டபோது, நான் வெற்றி பெறும் கூட்டணியில இருப்பேன் அப்படின்னு சொல்லி முடிச்சிட்டாரு. இதே மாதிரி நிறைய தகவல்களுக்கு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.